சாமியா ஐயா, ஆமாங்க.
என்னுடைய மனைவியை பார்த்தாயா? நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு ஏன் எதற்கு என்று கேட்காமல் சென்றிருக்கிறாள் தாய் வீட்டுக்கு.
ஆ அதான் அவ்வளோ வேகமாக போன ஆட்களை கூட்டாள வர போகிறாங்க.
ஆட்களோடு வருவாள், வந்து விடுவாள்.
நீ எப்படி பார்த்தாலும் 3 லாரி இல்லைங்க, இன்னும் 2 லாரி சேர்த்து அனுப்பிச்சிடலான்னு பார்த்தேன் நான்.
வேண்டாம் வேண்டாம், தேவையில்லடா.
5 லாரி அனுப்பிச்சிக்கிறாங்க.
ஏய், வந்த உடனே அறுவடை செய்து முடித்து விட்டு அத்தனை கூலிக்கார பசங்களையும் குடிக்க கூட கஞ்சி இல்லாம துரத்தணும்ல.
ஆமாங்க. ஏய் ஏங்க லாரி சவுண்டு கேட்குதுங்க. லாரி வருது போகுது, சவுண்டு கேட்குது.
பார்க்கலாம்.
பார்த்தா பார்த்தா வரோம் வரோம் வரோம்.
எனக்கு என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா, இந்த பாவையை மன்னித்து விடுங்கள் அத்தா.
ஏமா லாரி டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா?
அட பாவி சண்டாரா, என் நல்ல வார்த்தையே வராதாடா.
இல்லைங்க.
பஞ்சர் ஆகிறதுக்கு டயர் எழுதி இதுவா?
சரி விடு.
சரி,
அத்தா, புகுந்த வீட்டை விட்டு பிறந்த இல்லத்திற்கு சென்றேன் அல்லவா? தந்தையை பார்த்து தந்தை இடத்தில் எடுத்து உரைத்தப்பா, எங்களுடைய ஜமீன் வெளிச்சாத்திர விழுந்திருக்கிறது, அறுவடை செய்ய வேண்டும், அறுவடை செய்ய வேண்டும் என்றார்.
வேண்டுமானால்
நமது கிராமத்திலிருந்து ஆட்களை அனுப்பி வைத்தால் மட்டும் போதும் என்று உரைத்து அதற்கு அவர் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன பிரச்சா?
மகளே மருதாகி, உன் கணவன் யார், எப்படியாப்பட்டவன், உங்க ஜமீன்ல இருக்கக்கூடிய அனைவருமே அடிமைத்தனமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஏ மருதாக்கி,
எப்படியாப்பட்டவனுக்கு ஆட்களை அனுப்ப முடியாது. எப்படி மீறினா இன்று முதல் நீ எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று எடுத்து உரைத்து
அடி கிடந்ததை
போட்டியா?
இறைவா,
வந்தாயா?
என்னங்க?
சொல்வாயா?
மங்கையா
அதிகாரம்
சாமியா சாமியா, அடிக்காத அடிக்காத, கால் மேல அடிக்காத, கால் மேல அடிக்காத.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை. இறைவா,
ஆ ஆ ஆ ஆ ஆ
வேண்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்தது வேடை செய்தலே, தேடி வந்தது வேடை செய்தலே, சிறகுகள்
உடைந்ததம்மா
குருவிகள் அலைந்ததம்மா.
உயிரே
உயிரே.
வாழ்க்கையில ஏற்ற வர முடியாது முடியாது
அம்மா, ஐயோ அம்மா,
உண்டி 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 உண்டி
ஐயோ அம்மா,
உண்டி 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 உண்டி
வாடி இப்படி.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
உண்டி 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 உண்டி.
ஐயா ஐயா ஐயா,
இறைவா. அம்மா,
தாம் தித்தோம் கிழடிதோம் தித்தோம் கிழடிதோம் திரகிடதும் தஜும் தனஜும் ததஜும் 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 ததனந்ததாம்.
கதவுகளை திறக்க ஓடி வந்து சிலைகள் தூக்கி கொண்டதேனம்மா.
அடிக்காத, பாவம் பாவம், அடிக்காத.
வளையல்களை விழித்து மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக் கொண்டு நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி விடுவதில்லை, இனிமே காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில துவைத்து துதைப்பது முறையம்மா. உடல்களை அடித்திட ஊருக்கு பலருக்கு பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருங்கள் எவருக்கு சொல்லம்.
உயிரே
உயிர்
ஐயோ ஐயோ, பாவம் பாவம், கால் மேல அடிக்காத.
வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிற வாராயோ. புயலை வடிக்கிறது, கடலை கொதிக்கிறது, படகு செலுத்துகிற வாராயோ. என்னை இழந்த பின்ன எரிக்க துடிக்க தீபம் போல தேடுகிறது. என்னை இழந்த பின்ன உன்னை காத்து யார் உயிர் என்னை அடக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது சாவது ஒரு முறை உனக்கென சாவது.
உயிரே
வா போய்
உயிர்.
போடி போய்.
போயிச்சா போட போடுவோம்.
நீதியா இது நியாயமாடா?
என்ன பெரிய நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லா சண்டைக்கும் போகலாம், ஆம்பியா மட்டும் சண்டை மட்டும் பிரச்சனைக்கே போகக்கூடாது.
பொம்பளைங்க உட்காந்து பார்த்து கிடக்கு, ஏன் வந்து படக்கிறதில்ல.
நான் கேட்க ஆள் இல்லை, அவன் கவுத்து வச்சுன்னு இருப்பேன். ஆ உங்க அம்மா கவுருவாரு. வா
கடகமில்ல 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 கடகமில்ல. எனக்கு யார் இருக்காங்க? எனக்கு யார் இருக்காங்க?
வாடி ஐவாதவா ஐவாதவா.
எனக்கு தாய் இல்லை, தந்தனுடைய உறவு இல்லை.
நாங்க நாங்க இருந்தாயே எப்படி அம்மா நீ இருப்ப, நீ ஐவாது தாய், நீ ஐவாது அம்மா.
என் கூட நீ இருப்ப, நான் இருக்கணுமே. எனக்கு இல்ல பார்த்து நிக்கிறாடா, தோலை மாட்டு நிக்கிறாடா, நிக்கிறாடா.
அந்த ஆள் தான் பண்றாரு, அதுக்கு மேல இருப்ப போல நீ.
எனக்கு யாரு நடக்கிறாங்க? எத்தனை நாளைக்கு நாடா இப்படி போராடுது அனுபவிக்கிறது?
ஓ இருமா, நான் இருக்கும்போது நீ கவலைப்படாத தாயே.
கூட்டாளி போட்டுக்கின்னு ஒயின் ஷாப்புக்கு தேடி போறது, கூட்டாளிக்கு ரெண்டு பேரும் ஆளு காட்டி குடிக்கிறது, அங்கிருந்து நேரா வீட்டுக்கு வர்றது, வீட்டுல வந்து அண்டா உடைக்கிறது, குண்டா உடைக்கிறது, டிவி உடைக்கிறது, பிரிச்சு உடைக்கிறது.
ஆ ஆமா. ம் நீ அழாத தாயே.
பொம்பளைங்க நாங்க எத்தனை நாளைக்கு நான் நிம்மதி இல்லாத வாயிருது.
ஐவாதப்பா, ஐவாதப்பா, ஐவாதப்பா. நான் இருக்கிற தாயே, நான் இருக்கும்போது நீ கவலைப்பட.
ராஜா போதும் சாமி.
ஏய் கணக்கு புள்ள இருப்பா, அவனை வச்சுக்கோடி, நல்லா இருக்கும். வச்சுக்கோ, அவனை வச்சுக்கோ, நல்லா இருக்கும்.
யார் ராஜா? பெரிய சந்தேகம் இது புத்தியா இருக்கும் போல இருக்குது.
ஆமாண்டா,
வாங்க அப்படி. நீங்க உலகத்துல பார், 10 மாசம் சுமந்த பார்.
அவன் சொல்ற பாரு, கேளுடா. அவன் சொல்ற பாரு, டேய் அவன் சொல்ற பாரு.
ஏய் போத்தா போடா போடா.
ஏய் இரு, இதெல்லாம் யாரால?
கேட்டாலும் உன் டவுட் தெரியுமாண்ணா?
இதெல்லாம் யாரால?
ஏய் ஏய் இந்த பார், நான் 10 நச்சுடுங்க.
இதெல்லாம் யாரால? ஏய் சண்டை, அவன் காலை பிடிச்சிட்டு எந்த வீட்டுக்குள்ள வந்து நோய் பண்ணி.
ஏய்
ஏய்
ஐயா வேசனாக உன் பக்கத்துல வந்து மறுபடியும்
ஐயா நீ வாசனடி, நீ ரொம்ப வாசனை.
ஏய்
ஏய் என்ன நல்லா இருந்த?
ஏய் ஏய் இரியா
ஏய்
எத்தனை நாளைக்கு நான் பொறுமையா
இரியா.
ஏய் என்ன நல்லா இருந்த?
போறது?
டேய்
அடி உங்க அம்மால.
எத்தனை நாளைக்கு?
ஏய்
ஏய் என்னடா குடும்பம்?
ஐயோ மடகாண்டா.
ஏய் இருப்பா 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 இருப்பா.
ஐயோ எப்பா
டேய் ஒத்த வாய மூடமா.
ஏய் என்னைக்கு நல்லா இருந்த?
டேய் ஏய் குடும்பம் ஒத்த பாடி கூட பண்ணிக்கலாம்.
இவ்வளவு அடி அடிச்சா நாளைக்கு அப்புறம் வந்து பக்கத்துல படுக்கிறது, நாளைக்கு பக்கத்துல வந்து எப்படி படுக்கிறது பொண்டாட்டின்னு?
என் பக்கத்துல படுக்க, இவன் பக்கத்துல படுத்துக்கோ, நல்லா இருக்கும்.
யா யா
படுத்துக்கோடி, அவன் பக்கத்துல படுத்துக்கோ, நல்லா இருக்கும்.
தாலி அவர் கட்டுறதா அண்ணா ராஜேந்திர அண்ணா, தாலி அவர் கட்டுறதா? கணக்கு புள்ளி நான் வச்சுக்கிறதா?
வச்சுக்கோ,
எனக்கு அதே ஆகுது.
எந்த ஊரு உலகத்துக்கு அடங்க எப்பா சாமி.
வச்சுக்கோடி, நல்லா இருக்கும். வச்சுக்கோ. அவன் காலை, அவன் காலை, அவன் காலை.
ஓ ஏன் அந்த மாதிரி சந்தேகம் பிடிக்கிறான் பார்?
ஐயோ வாசினாங்கிற உங்க காலில் வந்து நான் வீர
யாரு யாரு யாரு?
ஏய்
நானா இருந்தா வச்சு வச்சுட்டு வாழ்ந்துருக்கிறேன். டேய் கணக்கு பண்ண, நானா இருந்தா வச்சு வச்சுட்டு வாழ்ந்துருக்கிறேன்.
என்னம்மா? ஆ ஆ
வேற எந்த ஒரு பொண்ணா இருந்தா எனக்கு தாலி கட்டி ஆணில மாட்டிட்டு ஆத்தா வீட்டுக்கு போயிட்டே இருப்பாடா.
பாரியா பாரியா.
குடும்பம் கெட்டு போடுமே, நான் பொறுத்திருக்க போறேன்.
ஐயோ இந்த மாதிரி தெய்வத்தை நீ கல்யாணம் பண்ணுறது குத்து வச்சிருங்க.
டேய் தாலி அவ கைட்டி மாட்ட, நீ கட்டிடுறா, நீ கட்டிடு.
ஏ அது மேலே இருப்ப பழுகுது.
ஏய்
டேய் இத மாதிரி சண்டை போட்டுனே இருக்கிறாரு, ஏதாவது விஷம் வச்சு சாவடிக்கலான்னு கூட பார்த்தேன்.
என்ன? ஆ
சோத்துல
ஆ
ஆமா, இந்த பூவும் போட்டு இல்லாத போடுமே, அதுக்கு தானே
சோத்துல.
இப்போ கூட
வச்சுங்கிறேன், அதுக்கு தானே வச்சுங்கிறேன்.
ஆம்பியான அந்த பூ போட்டுக்கு தான் வச்சுக்கிறான் போல.
இந்த சின்ன வயசுல நான் தாலி எடுத்துட்டு நிக்கலாமா?
இங்க பாருங்க,
ஆம்படியா வேணும் ஒரு பொம்னாட்டி வச்சு இல்ல, பூவுக்கும் போட்டுக்கு தான் வச்சுக்கிறீங்க.
ஐயோ
ஏ நீ நடந்துக்கிற முறை அந்த மாதிரியா?
யார் நடந்துட்டு போற?
ஆ ஏ நீ ஏய் டென்ஷன் வரும் அப்புறம்.
அவ ஓட்ட நடந்துக்கிறாளா? அவளுக்காக துப்பு என்ன? ஆம்பளை மறக்கிற வந்து பொம்பளை கேடுறான் அவளை.
டேய் பொம்பளை அடிக்கிறவங்க
சத்தியமா ஆம்பளையா கிடையாது, சத்தியமா ஆம்பளை கிடையாது. பொம்பளை அடிக்கிற நீலாம் ஆம்பளையா? ஆ சந்தேகம் போடுற சந்தேகம் 10 மாசம் சுமந்த பெத்தெடுத்த தாய் தெரியும்.
உன்னை எடுத்துக்கடா.
அந்த அம்மா சந்தேகம் போடுறது, கட்டின பொண்டாட்டி சந்தேகம் போடுறது. அதனால அவன் போய் ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு நீயா போய் பழம் நோண்டி நீயா போய் மணி தண்ணி பார்த்துக்கலாம் சுடுகாட்டில். ஒரு தெய்வம் மாதிரி இருக்கிறாயா?
ஏன்டா டேய் உன்னை எடுத்துக்கடா.
ஆ அதை சொல்லு, நான்
நீ எப்படி குறைந்தவ?
டேய்
எப்படி குறைந்த?
எப்படி பாங்க சொல்லு.
டேய், கட்டின பொண்டாட்டியும் பெத்தெடுத்த தாயும் சந்தேகப்பட்டுட்டு அவங்க கையால சோறு வாங்கி சாப்பிட்றத விட சுடுகாட்டில் நம்மளா பள்ளம் தோண்டி பொச்சிக்கலாம்.
ஆ ஆமாய்யா.
அப்ப நான் போய் புதைக்கணும், நான் போய் சாவணுமா?
ஏ நீ சந்தேகப்படுற.
ஆமாண்டா, நான் செத்தா வசதி.
ஆ ஆ
ஏன்னா நீ அவளை வச்சுக்க பாரு.
ஐயோ எந்தாலே எடுத்தாடே.
ஏன்னா நான் இருக்கதான் பிரச்சனை இப்ப நடுமத்துல உனக்கு அவளுக்கு.
ஐயா ஐயா இப்பா இரு இரு
நான் இல்லைன்னா சௌரியமா வச்சுக்க பாரு அவளை. ஏய் இதெல்லாம், ஏய் இதெல்லாம் உன் வேலை தானடி.
இருயா
ஏய் இதெல்லாம் உன் வேலை தானே?
கம்முன்னு இருன்ட்டான். இங்க வா.
இதெல்லாம் இவன் வேலை தான். இவன்
நான் யாரு உனக்கு? நான் யாரு?
புறம்போக்கு புறம்போக்கு
ஆ நான் புறம்போக்கு தான். இல்லை இல்லை, நான் எப்படி அந்த பையன் எப்படி ஊதாராட்ட சுற்றி வந்தா?
புறம்போக்கு மாதிரி சுத்தி கிடந்த ஏதோ போனா போட்டுமே கல்யாணத்தை பொண்ணு என் தலைமையில் தான் வச்சேன் உனக்கு.
ஆ ஆ ஆ ஆ தலைமையில கல்யாணம் பண்ணி வச்சில்ல?
நான் தானே வச்சேன் உன் பொண்டாட்டிக்கு.
என்னத்த வச்சா?
டேய் கல்யாணத்தை பண்ணி வச்ச குடும்பம் வச்சேன்டா உன் பொண்டாட்டிய.
கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன். கல்யாணம் பண்ணி வச்சில்ல?
ஆமா
எனக்கு 2 பொண்ணு இருக்குன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியுமே.
பையனா இருந்தாலும் அப்படியே விட்டுலாம்.
செலவுக்கு நான் தானே பணம் கொடுத்தேன்.
9 ரூபா நோட்டு தூக்கி கொடுக்குறேன்.
வந்து கேளுங்க, ஐயா ஐயா செலவுக்கு பணம் வேணும் சாமி ஐயா கேட்டியாடா?
ஆவா ஆமாம் ஆமாம் கேட்பேன், நான் கேட்பேன் தான். என்ன பண்ணுறது? நான் கேட்டேன்னா இல்லைன்னு சொல்லியே நான்.
நான் தானே கொடுத்தேன். ஏய் முன்னாடி குஞ்சுங்கிற.
அவன் குஞ்சிக்கிட்டு கம்முன்னு இரு, கம்முன்னு இரு. அவன் குனிகிறாங்க, அவன் கைத்து உணுன்னா கருக்குதியா. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு 2 பொண்ணு பிறந்துச்சு, பையனாக இருந்தாலும் அப்படியே விட்டுடலாம்.
ஆமா போனா போட்டோமே விட்டு போலாம்.
பொண்ணு பொண்ணாச்சா, அதனால காது குத்துறது ஃபங்க்ஷன் வைக்கலாம்.
பிறந்தது ரெண்டும் பொண்ணாச்சாடா, விட முடியாது.
காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சுங்க.
ஓ காது குத்துற விழா நல்ல விஷயம்டா.
காது குத்துருவியா பத்திரிக்கை வச்ச மொதல் பத்திரிக்கை யாருக்கு வைக்கணும்?
ஏய் மொத பத்திரிக்கை நமக்கு யார் அப்பா அம்மா அப்புறம்டா.
ஆ
முதல்ல வந்து மாமனார் மாமியார் கொடுக்கணும்டா.
நான் தான் மொதல் பத்திரிக்கை மாமனார் மாமியார் தான் எடுத்துமே வச்சேன்.
சபாஷ்.
ஆமாங்க, பத்திரிக்கை வச்சுட்டு வந்தேன்னா இல்லையோ, அந்த வேகம் வந்தாங்க பாரு, தட்டு வருஷம் வந்து பாரு.
டேய் யாரு வந்தாங்களோ இல்லையோ காது குத்துற விழாவுக்கு அதெல்லாம் தெரியல.
ஆமா அதானே. ஆஹா
ஆனா உங்க மாமியார் வீட்டுல இருந்து உங்க மாமனார் மாமியார்
அப்படியே ஊரு மெரிச்சுக்கிற மாதிரி தட்டு வருஷம் வந்துச்சு பாரியா உள்ள.
சபையை நிரப்பிட்டாங்களா? ஏண்டா சபையை நிரப்புற மாதிரி ஒரு 101 தட்டு வச்சிருப்பாங்களா?
ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா 3 தட்டு வருஷம் தான்.
அட ஒரு 301, அட ஒரு 501, அட எத்தனை தட்டு வச்சு வச்சாங்க அப்போ? நாதார் நாதார் புறம்போக்கு பையில 3 தட்டு வச்சு வச்சாங்க மாமியார் வீட்டுல இருந்து பெருமையா சொல்றான் பாரு, 3 தட்டு வச்ச.
என்ன நான் என்ன சொல்றேன்னா,
ஏண்டா டேய் இது வேற மேல போட்டு சொல்றடா, அசிங்கமா இல்ல?
நீ ஜமீன்தாரு, நான் ஏன் சாகணும்?
தூக்கு மாட்டி சாவறான்டா.
நீ ஜமீன்தாரு, உன் மாமனார் ஜமீன்தாரு, அவங்க வைக்கலாம் 10,000 தட்டு கூட வைக்கலாம்யா. நான் ஏழையா? ஏழை காத்து எள்ளூர்னு சொல்லுவாங்க.
ஓ
3 தட்டு வச்சு வச்சான்.
பரவாயில்லடா.
அவங்கள எதுவும் நான் நினைக்கவே இல்லைங்க.
ஏன் பாரு
அது வச்சாங்களா அதுவே போதும். 2 பொண்ணு சத்தி எத்தின்னு சவரம் போட்டிருப்பாங்க. ஆ ஆ ஆ
என்னடா இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி 2 தானே, 1 1 2 2 சவரம் செய்யறமாடா. 2 பேத்திமா இருக்கும்.
கால் சவரம் வைக்கிறாங்க ஐயா.
உன் ஜென்மத்தை அலசா கால் சவரம் வச்சாங்களாம். இது வேற பெருமையா சொல்றாரு மாமியார் விட்டு பெருமையா.
ஆ ஆமாங்க.
சபையை நிரப்பிட்டாங்க கால் சவரம்.
நான் என்ன
ஏண்டா இந்த கால் சவரத்தை மணிபாசத்துல போட்டு எடுத்தாங்களா இல்ல வண்டி வச்சு ஏத்தாங்களா?
எதிலே போட்டு தூக்கின்னு வர்றாங்க. உனக்கே அதெல்லாம்.
மானங்கட்ட பையன்.
நீ ஜமீன்தார் குடும்பங்க, உனக்கு 10 சாறு இல்லை 50 சாரோடு உங்களுக்கு தட்டி வரும். நான் ஏழை, அந்த கால் சாறு எடுக்கிறதுக்கு எங்கே போய் இப்போ ஆட்டோ விற்றாங்களோ மாட்டோ விற்றாங்களோ ஃபைனான்ஸ் வாங்கினாலும் ஏரி வேலை தூட்டு போகணும்னு காத்து வந்தாங்களோ.
ஐயோ ஏண்டா கால் சவரத்துக்கு ஆட்டை விற்கிறது, மாட்டை விற்கிறது, ஏரி வேலை பணம் வட்டிக்கு வாங்குறது, நிலத்தை விற்கிறது, கால் சவரத்துக்கா?
ஆ அவ்வளோ ஏரி வேலை அவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுமா?
ஐயோ. ஆ
அது முன்ன என்ன பண்ணுவாங்க பொம்பளைங்கெல்லாம், காலையில் ஏந்து உடனே ஆம்பளை அவர் வேலைக்கு இருந்தானா அவர் சாப்பாடு போட்டு கொடுத்தாச்சுமா, குழந்தை ஸ்கூல் போ, அது சாப்பாடு போட்டு துணி மணி விட்டு அவர் ஸ்கூல் அனுப்பிச்சுமா 10 மணிக்கு ஏரி உள்ள போவாங்க.
ம் ம் போவாங்க.
இப்போ அப்படி கிடையாது, 6 மணிக்கு தான் போட்டா தர்றாங்களா போட்டா.
ஏன்? ஐயோ.
தூங்கி ஏந்தோன்னா மூஞ்சி கழுத்து கிடையாது, தலை வாரத்து கிடையாது, பேய் தலை போட்டுனா ஆண்டாள போட்டதுக்காக.
ஆ ஆ ஆ வீட்டில் வீட்டில்.
வீட்டில் போட்டது எடுக்க ஆள் இல்லை, போட்டோ எடுக்க முன்ன பூட்டு.
அடக்கடவுளே,
அங்கே போஸ்ட் கொடுக்கும்போது பார்க்கணும் பாரு, ஒன்று கட்டப்பாறை பிடிச்சிக்கோ, ஒன்று பானம் வச்சுக்கா, பேய் தலை நின்று போட்டோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து சிங்காரிச்சிங்கன்னு 10 மணிக்கு ஏறி உள்ள இறங்குவாங்க.
எப்படி? ஆ ஆ ஐயோ ஐயோ.
6 மணி நேரம் கட்டப்பாறை போட்டு இடிப்பாங்க. அரை பாண்டு மண்ணு தராது, அதில் அவ்வளோ காய்ச்சி போச்சு.
ஏன்? அடாடாடா.
இப்போல்லாம் 10 பேருக்கு ஒரு குரூப்புக்குது. ஆமாங்க. ஆ என்ன
டேய், அட யார முட்டாள் பையல, 10 பேருக்கு ஒரு குரூப்பு கிடையாதா?
ஆ 4 குடும்பம் நாசமா போச்சு.
இப்பெல்லாம் 20 பேருக்கு ஒரு குரூப்பு. எங்க ஊர்ல செய்யறாங்கடா இப்ப வேலை. எங்க ஊர்ல செய்யறாங்க.
ஐயா ஐயா மரத்து நகரில் போய் உட்காந்துக்குவாங்க. ஆமாங்க, மரத்து நகரில் போய் உட்காந்துக்கின்னு கதை பேசுவாங்க.
என்ன கதை?
என்ன கதை தெரியாதா?
என்ன கதை?
ஏண்டி முனிமா, இவன் இல்லை இவன் அவளை வச்சுங்கிறாளாம், அவ இல்லை அவன் மன வச்சுங்கிறாளாண்டி.
என்னடி? ஆமா. ஐயோ என்னடி சொல்ற ஏக்கா? பாருண்டி,
இதெல்லாம் சொல்கிறாள் இவன் எவனை வச்சுங்கிறான்?
போய் விளக்கு வச்சு தான் பார்க்கணும்.
பின்ன என்ன பண்ண? ஏன் எப்படி தெரியுதுன்னா, நானும் ஏரி வேலைக்கு போகிறேன்ல.
உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? ஏண்டா டேய், நீ ஏறி வேலை செய்யற?
ஏரியில் செய்யல, மதுவாண்ட செய்கிறோம்.
ஏய், நீ உன் மண்டாடி செய்றீங்க.
செய்கிறோம்.
ஏய், நாங்க நாளைக்கு கும்பலா வரணும், வந்து பாக்குறோம்டா.
வேனுக்கு டீசல் போடுற வந்து கும்பலாக பார்த்துட்டு போறீங்களா?
சரி சரி, பாக்குறோம்.
யார் பாது அது மேலே இருப்பா. அந்த மாதிரி அவங்க கஷ்டப்பட்டு அந்த பணத்தை தந்து போய் நகை எடுத்துன்னு வந்து அவ்வளோ தெரியாதுங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, பார் கால் சோறு தந்து வச்சாங்க, 3 தட்டு வச்சு வச்சாங்க.
ஆ சரி. ம் ஆ ஆஹா.
அவங்கள நான் எதுவுமே சொல்லலைங்க. அவங்கள ஏன் நான் போய் கேட்கணும்? நேராக என் பொண்டாட்டி என்ன பண்ணேன், அடுப்புங்காரில் இருந்தான் நேராக வாடி என் மண்ணை கட்டப்பைய தாண்டா ஒரு காலி கட்டப்படியை தாண்டா அந்த 3 தட்டு வச்சு அந்த காலி கட்டப்படி போட்டேன்.
உன் மண்டாட்டி கூப்பிட்ட, உன் மண்டாட்டி வந்தா ஆ போட்ட.
அந்த கால் சோறு மணி பாக்ஸில் போட்டேன்.
ஆ
போட்டு அவங்க கூட ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க.
போயிட்டாங்க. ஆ ஆ
இது நம்ம வீட்டில் நேரத்துக்கு இருக்க போகுது, அதனால வயசான காலத்தில் அவங்க எதனா சாப்பிடுவாங்க பாருங்க, எத்துமே குத்துட்டு வாமான்னு என் மொண்டாட்டி கிட்ட சொன்னாங்க.
ம் டேய் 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 டேய்
என் மொண்டாட்டி ஓன்னு ஐயூரா.
டேய்,
கணக்குமில்ல கணக்குமில்ல கணக்குமில்ல.
ஓ அவ்வா
எனக்கு கணவனா வந்திருந்தா ஒன்ன போலாலும் கணவனா வந்திருக்கணுமா?
மிஸ் பண்ணிட்டியாம்மா, மிஸ் பண்ணிட்டியாம்மா.
ஏடு தடை கட்டி போ.
வேணாம். டேய் மிஸ் பண்ணலாம் பண்ண வேணாண்டி.
எப்ப எப்ப எப்ப
டேய் நான் இப்படி உள்ள போடுறேன், நீ ரெண்டு பேரும் ஆம்பளை மாட்டி ஆடுங்க ரெண்டு பேரும்.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுமா.
எடு தடை கட்டியா.
என் மொண்டாட்டி ஓனாய் வரா, எனக்கு கிடைச்சா இந்த மாதிரி வீட்டுக்காரன் தான் கிடைக்கணும் அப்படின்னு.
டேய் டேய் உண்மைதான்டா,
மறுபிரிவில் நான் அந்த மாதிரி ஜென்மம் எத்தனை நான் தெரியலன்னு கேட்குறேன்.
பரவாயில்லடா. உன்னை நினைச்சு பார்க்கும்போது எனக்கு புள்ள இருக்குதுடா.
ஆமாங்க, அந்த கால் சோத்து குத்துட்டு எத்துமே குத்துட்டு வாமா.
தேவையில்லை, நீயே ஒரு பொண்ணு, நமக்கு எதுக்கு ஒரு பொண்ணு?
மாமா மாமா ஆ அதை சொல்லு. ஆ அப்படின்னா பாரு மா
தேவையில்லை, போய் கொடுத்துட்டு வா. டேய் ஊருக்கு ரெண்டு மரம் புள்ள கிடைச்சா போதும்டா உன்ன மாதிரி.
சத்தியமாங்க.
இல்ல இல்ல, நீ ஒரு ஆள் இருந்தாலும் போதும்டா.
என்ன என்ன பின்ன மாமா, நான் போயிட்டு அந்த பஸ்ஸுக்கே திரும்பி வந்துட்டுமான்னு கேட்டான்.
டேய் உன் மேல அன்பு உன் மண்டாட்டிக்கு.
ஆ அதெல்லாம் வேணாம் அம்மா, அது எத்துமே குத்துட்டு சாப்பிட்டு இருட்டான்.
வயசானவங்க பாவம், ஏதாவது கண்ணு மண்ணு தெரியாத கிடப்பாங்க.
ஆ என் மண்டாட்டி ஓனே இது நான் போயிட்டு அந்த பஸ்ஸுமே திரும்பி வந்துட்டுமான்னு கேட்டான்.
சரி
அதெல்லாம் வேணாம்மா, எப்போ ரெண்டு பொண்ணுக்கு சேர்த்து ரெண்டு ரெண்டு சவரம் செய்கிறாங்களோ மொத்த அப்புறம் திரும்பி வா,
செய்யறாங்களோ இருந்து வாங்கினவா,
ஐயோ
இருந்து வாங்கின்னு வா, நீ வராத நான் சொல்லிட்டேன்.
அதுக்கு முன்ன நீ வராத. என்ன செய்த?
நானே ஏன் கையெல்லாம் அடிக்கிறேன்
ஏய் கள்ள குத்து வர ஏன் கை நோவானே?
அதை சொல்லு, அதுதான் சொல்லு.
மல்லாந்து மூஞ்சா மாறு மேல தானே விழும். நம்ம பஞ்சாயத்து அடிச்சா 3 வீட்டுக்கு பஞ்சாயத்து பண்ணுவா, ஒண்ணுக்கும் உதவாத அக்கு டொக்கு இல்லாத பையனை நமக்கு பஞ்சாயத்து பண்ணுவான்.
தேவையில்லை. அவளை நான் மேல கை வைக்கல, அடிக்க கிடைக்கல, ஒண்ணும் பண்ணல.
என்ன செய்த?
நம்மள கட்டின தாலியை ஆத்துன்னு ஓட்டு ஓட்டு தாத்தன போடு.
ஐயோ அம்மா,
கட்டின தாலி எடுத்த அப்படி கணக்கு பிள்ளை கட்டின தாலி எடுத்து.
என் தாலி எடுக்க பாக்குறானே படுபாவி.
உங்கள்கிட்ட கணக்கு புள்ளியா வேலை செய்யற. எனக்கு எங்க மாமியாரு எல்லாம் கால் சோறு பண்ற ரெண்டு ரெண்டு சோறு எப்போ போடுறாங்களோ அப்ப கட்டின தாலியை அறுத்துன்னு ஓட்ட ஓட்ட ஓட்டு தத்தனம் பாரு. நான்
தாலி அத்தனை அப்படி கணக்கு புள்ள கணக்கு புள்ள தாலி.
ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே?
ஆமாண்டா.
தெம்புக்குது இல்ல, ஆண்மைக்குது இல்ல, நீ ஏன் கவலைப்படுற?
அதானே.
நீ ஒரு பொண்டாட்டி போனா 1000 பொண்டாட்டிக்கிறாயா உனக்கு?
டேய்
தெருவால ஒத்தி போனா தோட்டால 10 பேர் வர போறான்.
தோட்டால 10 பேரு, தோட்டால 10 பேரு, 10 பேர், தோட்டால 10 பேரு
10 பேரு. எங்க மாமனார் மாமியார் எனக்கு சாவரம் செய்யலன்னு என் மொண்டாட்டி தாலியா அறுத்துன்னு ஓட்டு ஓட்டு தாத்தனியா
செய்யறேன்னு.
ஏன் தாலி எடுத்த பையா, தாலி எடுத்த பையா, என் தாலி இறக்குறாடம்மா, என் தாலி இறக்குறாடம்மா.
சோத்துல உப்பு போட்டு தூண்டுறவன் நான்.
டேய் வாங்க
நல்ல ஜென்மம் மாறணும்.
ஐயோ அம்மா, இன்று முதல் எனக்கு மகளும் இல்லை, நான் உனக்கு தந்தையும் இல்லை என்று எடுத்து உரைத்து
உன் தந்தை என்ன முறைத்தா? எப்போது ஆட்களை அனுப்பவில்லையோ இனிமேல் எனக்கும் உனக்கும் இருந்த உறவு என்னோடு அறுந்து போறது.
என்ன என்னங்க
இனிமேல் நீ யாரோ நான் யாரோ, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அத்தா
இனிமேல் என் முகத்திலே விழிக்காது.
என்னங்க என்னங்க
டேய் இனிமேல் ஜமீன் இருக்கவே கூடாது, ஜமீன் நீ இருக்கக்கூடாது.
அத்தா
நான் எங்கு செல்வது அத்தா?
வீதியிலே போ, வீதி வீதியாக செல், பிச்சை எடு, என் முகத்தில் விழிக்காது.
என் தாலியை அறுத்து விட்டு தாத்தனா.
அம்மா அம்மா அம்மா.
சதிகார சண்டார். போடு.
அம்மா அம்மா, என்னை கட்டி தாலி கட்டிய கணவரை சாட்டை கட்டி வேட்டையாடி இந்த பாவி வீதி வீதியா பிச்சை எடுக்க வேண்டும் என்று உரைத்து விட்டாரு. ஏன் கணவர் இப்படி வாழ வேண்டுமா இறைவா? ஐயோ பாவி, அட சண்டாளா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோய் வரும், உங்க ஆள்ல கட்ட முடியாரோ, நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவோம். நோ தொட்டிக்காலா, அடா ஆடிக்காலா, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டியாடா, பிரிச்சுட்டியாடா. ஏன் போட்டாடி தாலி அறுத்துக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டு, ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிட்டுன்னு சொல்லும். ஏன் ராஜா எனக்கு கை தொட்டு அடிச்ச நாள் இல்லையே, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே.
இப்போ கூட நல்லத்தமா பண்ண உனக்கு.
ஐயோ நல்லதா நீயா அண்ணா ராஜேந்திரனா? நம்ம கோயிலுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒன்று கட்டி விட்டுரு, எல்லார் குடும்பத்தையும் பிரிச்சு வச்சு வாடி பாப்பா எப்படிங்கிற மாதிரி துண்டு போட்டு தூள மாட்டோம், எதிர் விட்டு மோள மாட்டோம்.
எதுக்கிட்டு போன அடிச்சு கீச்சிட்டு விடுவோம்.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாடகி ஆதிபர சக்தி அம்மா முத்துமாரி அம்மா தாயே, நான் வணங்க தெய்வமே, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்சுட்டானே, இவனை எப்படி வாரிக்கணும் முடியும், இவனை எப்படி தூக்கி முடியும், நீ தாண்டி பாத்துக்கணும் ஆத்தா, நீ தாண்டி பாத்துக்கணும்.
இப்போ கூட கோயிலுக்கு இருக்கிற சிலையை எடுத்துட்டு என் சிலை தான் வைக்கலான்னுங்கிறாங்க. ஆமாம் அம்மா தாயே, எப்படி இவனுக்கு மாறி முடிவோ, எப்படி இவனுக்கு கூலி கொடுப்போ, நீ வேண்டு தாயே, நீ வேண்ட வேண்ட நல்லா தான் இருப்பான். வா, கூலி இன்னைக்கு வேணாம்மா, நாளைக்கு கூட கொடுக்கட்டும், இல்லை 10 மாதம் தரட்டும், இல்லை ஜிபே நம்பர் அக்கௌண்ட்டில் போட சொல்லு, கூகுள் பேல. அம்மா கூலி இன்னைக்கு தரையாலோ நாளைக்கு தராலோ 10 மாதம் தராலோ, பொய்து வெடிஞ்ச உடனே 5 மணிக்கெல்லாம் அம்போகத்தை தந்து கொடுக்க சொல்லு, அது போதும்.
ஒரே வைக்க மாட்டாடா, நல்ல சொல்ல ஐயோ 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 ஐயோ.
வரேம்மா, போய் வரேன்.